ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீ ராமானுஜ விஜயம் வழங்கும் ஸ்ரீ ராமாயண யாத்திரை. பகவான் ஸ்ரீ ராமரின் தெய்வீக பாதச் சுவடுகளை பின்பற்றும் ஓர் ஆன்மீக பயணம். ராமாயண மகாகாவியத்தின் பெருமை பாரத தேசம் முழுவதையும் மட்டுமின்றி இலங்கை தீவையும் ஒன்றிணைக்கும் வரலாறு. இந்த யாத்திரை மூலம் ஸ்ரீ ராமானுஜ விஜயம் பகவான் ஸ்ரீ ராமர் நடந்த தெய்வீக பாதைகளில், புனித வழித்தடங்களில் பக்தர்களை வழிநடத்துகிறது. இந்த யாத்திரையில் ஸ்ரீ உ.வே. அரவிந்தலோசனன் சுவாமியின் அருள்மொழிகள் ஒவ்வொரு படியிலும் வழிகாட்டுதலாக உள்ளது. அயோத்தியாவிலிருந்து மிதிலை வரை பயணித்த பாலகாண்ட யாத்திரையும், ராமேஸ்வரம் முதல் இலங்கை வரை சென்று திரும்பிய யுத்த காண்ட யாத்திரையும் நிறைவு பெற்றுள்ளன. இது வெறும் சுற்றுலா அல்ல. ஒவ்வொரு புனித படியிலும் நாமசங்கீர்த்தனம் ஒலிக்கும் ஆன்மீக யாத்திரை. ஒவ்வொரு திவ்ய க்ஷேத்திரத்திலும் ஸ்ரீ உ.வே. அரவிந்தலோசனன் சுவாமி அந்த ஸ்தலத்தின் ஆன்மீக மகிமையை விளக்கி, வால்மீகி முனிவர் அருளிய ராமாயண சம்பவங்களை உரைத்து புனித உபன்யாசங்களை அளிக்கிறார்.
வயசுக்கும் தகுந்த அளவுக்கு பண்ணி அதையும் மூட்டையா கட்டி கொடுத்தாலும் வந்த கல்யாணத்துக்கு சீர் வந்ததிலிருந்து சீதா அதை ராமனிடத்துல காட்டவே இல்லை. இப்பதான் அதை பிரிச்சு காட்டுறாளாம். இதோ பாரு, இதுல காட்டுக்கு உடுத்திக்கக்கூடிய வஸ்திரங்கள்லாம் இருக்கு. நீ காட்டுக்கு போறது உனக்கு இப்பதான் தெரியும், நான் காட்டுக்கு போறது எனக்கு முன்னாடியே தெரியும்.
ஒவ்வொரு யாத்ரிகரும் கைங்கரியத்தில் ஈடுபடுகிறார்கள். கோவில்களை சுத்தப்படுத்துவது, சந்நியாசிகளுக்கும் யாத்ரிகர்களுக்கும் சேவை செய்வது என்று தங்களை ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள். யாத்திரையில் வெளி உணவுகளை தவிர்த்து நமது பரிசாரகர்கள் மூலம் சாத்வீக உணவு ஏற்பாடு செய்யப்படுகிறது. பஸ்களில் இருந்தாலும் ரயில்களில் இருந்தாலும் ஒரு கணமும் வீணாகாது. உபன்யாசங்கள், கீர்த்தனைகள், நாம ஜபம் நிரம்பிய ஓர் பூரண ஆன்மீக யாத்திரை. இந்த புனித யாத்திரையின் அடுத்த தெய்வீக அத்தியாயத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
இப்பவும் அவர்களை கேட்டு பார்த்தேன்னா, அன்னைக்கு நான் போயிட்டு வந்தது சுவாமி அவ்வளவு சௌக்கியமா இருக்கு, அவ்வளவு இன்பமா இருக்கு, நினைச்சு நினைச்சு ஆனந்தப்படுறேன். கீதையினுடைய கடைசி அத்தியாயத்திலே சஞ்சயன் எனக்கு கண்ணன் சொன்ன 18 அத்தியாயத்தினுடைய கருத்து ஞாபகம் இருந்ததோ இல்லையோ, ஆனா
கிஷ்கிந்தா காண்ட யாத்திரை நாசிக் முதல் ஹம்பி வரை பகவான் ஸ்ரீராமர் நடந்த கிஷ்கிந்தா மண்டலத்தை பின்பற்றி செல்லும் புனித யாத்திரை. நாசிக், பஞ்சவட்டி, சீதா குகை, புனித கலாராம் மந்திர், ஜடாயு மோக்ஷஸ்தலம் ஆகியவற்றிலிருந்து தொடங்கி ஹம்பியின் மகத்தான க்ஷேத்திரங்களில் விஜய விஸ்வநாதர் கோவில், ரகுவந்த மால்யவான் கோவில், திருஷ்யமுக பர்வதம், அஞ்சனாத்ரி மலை, ஸ்ரீ ஆஞ்சநேயரின் தெய்வீக பிறப்பிடம், பாம்பா சரோவரம், ஷபரியின் ஆசிரமம், ஆனைகுண்டி ரங்கநாதர் கோவில், சிந்தாமணி குகை, நவபிருந்தாவனம், மாயாசுர குகை இவற்றின் திவ்ய தரிசனங்களை அனுபவிக்கிறோம்.
பரம்பொருளின் கருணை நிறைந்த துங்கபத்ரா நதியில் ஸ்நானம் செய்து ராமபக்தியை நினைவுகூரவும் ஒரு புனித வாய்ப்பு. இது ஒரு யாத்திரை மட்டுமல்ல, கிஷ்கிந்தா காண்டத்தின் தெய்வீகத்தை நேரில் அனுபவிக்கும் அரிய பாக்கியம். ஸ்ரீராமரின் பாதங்களை மனத்திலும் உதடுகளிலும் தாங்கிச் செல்லும் வாழ்நாள் வாய்ப்பு.